ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி வைட்டமின், மெக்னீசியம், கால்சியம் உள்ள சூப் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? கேரட்டு, கருவேப்பிள்ளை, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகாய், வெங்காயம், பசலைக்கீரை எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த கேரட்டு, வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் ஒன்றா தண்ணி ஊற்றி குக்கரில் வந்து வேக வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், ஒரு பவுலில் நான் ஊற்றி வச்சுருக்கேன். அடுத்து கீரையை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பூண்டு ஒரு 4 எடுத்து அதையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு பூண்டு போட்டு வதக்கிக்கணும். பூண்டு பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. அடுத்து வந்து கீரையை போட்டு கருவேப்பிலை கீரை ரெண்டையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா வதக்கிட்டேன். அடுத்து கேரட்டு வேக வச்சது நல்லா வெந்துருச்சு. இது சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை வந்து வாணலியில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலந்து விடணும். அடுத்து ஜீரகத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்து நல்லா கலந்து விடணும். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டுட்டு இருக்கேன். இந்த கேரட்டில் வைட்டமின் A, K, C, D இதெல்லாம் இருக்குது, மெக்னீசியம்லாம் இருக்குது. எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சுக்கணும். இல்லை கால்சியம் இருக்கனால கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கணும். இந்த இஞ்சியில் வந்து மூட்டு வலிலாம் சரியாகும். அடுத்து செரிமானம் வந்து நமக்கு சீக்கிரமாகவே நல்லா செரிமானம் ஆகிடும். இந்த கருவேப்பிலையில் வந்து செல் சம்மந்தமான நோயெல்லாம் வந்து நமக்கு சரியாயிடும். புற்றுநோய் ஏற்படாமல் இந்த கருவேப்பிலை வந்து நம்மளை வந்து காப்பாற்றும். இந்த தக்காளியில் விட்டமின், மினரல்ஸ், பாஸ்பரஸ், தாமிரம் இதெல்லாம் இருக்குது. அதே மாதிரி நீர் சத்துலாம் நிறைய இருக்கனால நமக்கு இதய நோய் வந்து வராமல் பாதுகாக்கும். Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணி.